வணக்கம். தமிழக அரசியலில் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக திரு எடப்பாடியார் பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு பல பின்புலம் உண்டுங்க. அப்பா முதலமைச்சர், பெரிய நடிகர், பெரிய இயக்குனர், இப்படி ஒவ்வொரு தலைவர்களும். அதே இது தேசிய கட்சி எடுத்துக்கிட்டோம்னா தாத்தா பிரதமர், அம்மா பிரதமர், அப்பா பிரதமர், இப்படியே பல ஆளுமைகள் பின்புலமாக இருப்பாங்க. ஆனால் எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் தமிழக அரசியலில் சாதிக்க முடியும் அப்படின்னு நிரூபித்து காட்டினவர் திரு எடப்பாடியார் அவர்கள். அவர் சாதாரணமாக நம்ம கடந்து போயிட முடியாது. தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அஇஅதிமுக ஆட்சியை பறி கொடுத்ததுலேருந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எக்கு கோட்டை, அதை அசை பார்க்க முடியாது, இந்த தடவை மீண்டும் அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை மோடி அவர்கள் இங்கே வர்ற வரைக்கும் இருந்துச்சு. பாரத பிரதமர் இங்கே தமிழகத்துக்கு ஒரு பரப்புரை மேற்கொள்கிற வரைக்கும். அதே நேரத்தில் திரு எடப்பாடியார் அவர்கள் தன்னோட கடுமையான உழைப்பு, அப்படி கடும் உழைப்பின் மூலம் ஒரு பெரிய இயக்கங்கிறது அஇஅதிமுகங்கிறது ஒரு பெரிய தேர். எப்படி தமிழ்நாட்டில் திருவாரூர் தேர் சொல்லுவாங்களோ அது மாதிரி ஒரு பெரிய தேர் அஇஅதிமுகங்கிறது. ரொம்ப சாதாரணமாக வடிவமைச்சிட்டு போயிட்டார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் அந்த தேரை ஒரு சர்வ சாதாரணமாக தமிழகத்தை சுற்றி வலம் கொண்டு வந்தார். இருந்த வரைக்கும் அந்த தேர் எங்கேயும் நிற்கவே இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த தேரை உருவாக்கி அந்த தேரை தமிழகத்தை சுற்றி வலம் வரும்போது எங்கேயுமே ஸ்டாப்பு கிடையாது, பாயிண்ட் டு பாயிண்ட். எப்படி புரட்சி தலைவர் அவர்கள் அதை ஆரம்பிச்சாரோ அதே மாதிரி அவரோட ஆயுள் முடிகிற வரைக்கும் அந்த தேர் நான் ஸ்டாப்பாக ஓடிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்டக்கப் ஆச்சு. அந்த ஸ்டக்கப்பில் மீண்டும் ஒரு, அதாவது பீனிக்ஸ் பறவை மாதிரி அஇஅதிமுக சாதாரணம் கிடையாதுன்னு அதுலேருந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வெளியே வந்தாங்க. அவங்களோட தலைமையில் அந்த தேர் வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஓடும், அடுத்து ஒரு ஸ்டாப்பு, அடுத்த அஞ்சு வருஷம் ஓடும், அடுத்து ஒரு ஸ்டாப்பு, இப்படித்தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது.
இறுதி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து தொடர்ந்து பத்து வருடங்கள் அந்த தேரை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஓட வச்சாங்க. சரி, அவ்வளவுதான், அந்த அம்மாவோட இறுதி முடிஞ்சுது அவங்களோட காலம். இனி அவ்வளவுதான் அஇஅதிமுகவோட தேரு நிலையில போய் நின்றோம், அதை இன்னும் இழுக்கிறதுக்கு யாரும் கிடையாது. அவ்வளோ பெரிய தேரை இழுக்கணும்னா ஒரு பெரிய பின்புலம் வேணும். ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு சூப்பர் ஸ்டாரு, ஸ்டாருக்கும் ஸ்டாரு. அதுக்கப்புறம் அதை வழி நடத்தின அம்மா அவர்கள் ஒரு லேடி சூப்பர் ஸ்டாரு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட சமகாலத்துல திரைத்துறையில பயணம் செஞ்சு அதுக்கப்புறம் தன்னை இயக்கத்துல இணைச்சிக்கிட்டு படிப்படியா முன்னேறி வந்தவங்க. கொள்கை பரப்பு செயலாளர், அப்புறம் சத்துணவு சம்பந்தமான துறையை கவனிச்சாங்க. அதுக்கப்புறம் எம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்புகளை சம்பாதிச்சாங்க அவரோட மறைவுக்கு அப்புறம். அடுத்து பயங்கர போராட்டம் பண்ணி தன்னோட ஆளுமையை நிரூபிச்சு கடைசியில் ஜானகி அம்மா நீதாம்மா சிறந்த தலைவி, நீயே வச்சுக்கோ கட்சியை, நீ தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட இடத்துக்கு தகுந்த ஒரு நபர்னு முழு பொறுப்பையும் செல்வி ஜெயலலிதா அம்மையார்கிட்ட கொடுத்துட்டு போகவும் மீண்டும் அதை கட்டி எழுப்பி பெரும் கோட்டையா மாத்தினாங்க. அப்படியாப்பட்ட அந்த இயக்கம் அம்மையாரோட மறைவுக்கு அப்புறம் அவ்வளவுதான் முடிஞ்சுது, அடுத்த ஆள் இல்லை. ஏன்னா அடுத்து ஒரு சூப்பர் ஸ்டார் இல்லையே. இங்கே தான் நம்ம சினிமால இருந்து வந்தாதான் அவங்கள ஒரு பெரும் ஆளுமையா நம்ம எடுத்துக்கிடுவோம். அப்படி சூழ்நிலையில கடும் போராட்டம் நடக்குது உள்ளுக்குள்ள. சின்னம்மா அவர்கள் எப்படியாவது முதலமைச்சராகிடலான்னு ஒரு செட்டப்பு பண்ணி முதலமைச்சராக நாளைக்கு பதவி ஏற்க போறாங்க, சின்னம்மா தான் என் முதலமைச்சர். அப்படியே அம்மா மாதிரியே உருவம் மாதிரி வந்துட்டாங்க. எப்படி சந்திரமுகி ஒரு தென்படுமோ அதே மாதிரி அம்மாவோட மறைவுக்கு அப்புறம் சின்னம்மா அசல் அம்மா மாதிரியே இருக்கிறாங்க, பொட்டெல்லாம் வச்சிருக்கிறாங்க, அதே மாதிரி சேலை கட்டி இருக்கிறாங்க, இவங்க தான் நாளைக்கு பதவியேற்க போறாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததை திடீர்னு அந்த அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு வழக்குல சிறைக்கு போக வேண்டிய நிலைமை வருது. அப்ப யாரு முதலமைச்சர் அப்படிங்கிறப்ப இந்த இளவரசன் அந்த காட்டுக்குள்ள இருந்தவர் தான். அப்படி ஒரு வாய்ப்பு திரு எடப்பாடியார் அவர்களுக்கு கிடைக்குது. சரி, கிடைச்சு எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைச்சவங்களாம் முன்னேறிட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுல ஒரு லட்சம் கேள்விக்குறிதாங்க. ஏன்னா திரு எடப்பாடியார் அவர்களுக்கு முன்னாடி அந்த கட்சியில முதலமைச்சராக இருந்தவர் திரு ஓபிஎஸ் அவர்கள் எத்தனை தடவை முதலமைச்சராக இருந்தாரு. ஆனா அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கல, திரு எடப்பாடியார் அவர்களுக்கு கிடைச்சது. சரி, இவரும் எடப்பாடியார் அவர்கள் மாதிரி ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மாதிரி இவரும் இருந்துட்டு காணாம போயிடுவாரு அப்படின்னு தான் இவர் தலைமை ஏற்றுக்கிட்டாருங்க. அஇஅதிமுகங்கிற தேரை நான் நகட்ட முயற்சி பண்றேன் அப்படின்னு அந்த பதவிக்கு வந்தாரு. வந்த உடனே எல்லாரும் எதிர்பார்த்தது என்னன்னா, ஒரு மாசம் இருப்பாரு, ரெண்டு மாசம் இருப்பாரு, அவ்வளவுதான், ஆள் காணாம போயிடுவாரு, ஓடிடுவாரு அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு இது யாருக்கும் அசையாத பாகுபலி அப்படிங்கிறது அந்த நான்காண்டு ஆட்சியில நிரூபிச்சு காட்டினாரு. எத்தனையோ எதிர்ப்புகள் அத்தனையும் தாண்டி உள் கட்சிக்குள்ளேயும் பல பிரச்சனை அத்தனையும் சமாளிச்சு அந்த நான்காண்டு ஆட்சியை திறம்பட தமிழகத்துல நடத்தி காட்டினாரு திரு எடப்பாடி. இந்த பதவியை இப்படி வாங்கினார், அப்படி வாங்கினார், அதெல்லாம் அங்கே தேவையில்லை. கிடைச்ச பதவியை எப்படி தக்க வச்சுக்கிட்டு வெற்றிகரமா முடிச்சு காட்டினார். ஆகையால தான் இவரை பாகுபலி அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுது. அதே நேரத்துல அந்த தோல்வியை அவங்க சந்திச்சாலும் அந்த தோல்வியில பெரிய இமாலய தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களோட எதிர்கட்சியா ரொம்ப ஸ்ட்ராங்கா உள்ள போய் உட்கார்ந்தாரு திரு எடப்பாடியார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்கட்சிக்குள்ள பல ஆளுமைகள் வர ஆரம்பிச்சாங்க. திரு அம்மா சசிகலா அவங்களோட விடுதலை, ஓபிஎஸ் ஓட வெளியே அவர் போனது, திரு டிடிவி அவர்கள் வெளியே இருந்து ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சது, இப்படி பல பிரச்சனைகள் எல்லாம் சமாளிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு முழு பாகுபலியா தன்னை முன்னிறுத்திக்கிட்டு இருக்கிறாரு திரு எடப்பாடியார் அவர்கள். சரி, திராவிட முன்னேற்ற கழகம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது, அப்ப அவங்கள அசைச்சுக்கிட முடியாது, எக்கு கோட்டையா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி கூட்டணி இருந்தாங்களோ அதே கூட்டணி இன்னைக்கும் இருக்குது, மீண்டும் அவங்க தான் ஆட்சி. எப்படி அஇஅதிமுக தொடர்ந்து பத்து வருஷம் ஆட்சி பண்ணுச்சோ அம்மையார் காலத்துல, அதே மாதிரி அப்பா திரு ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியும் பத்து வருஷத்துக்கு தொடரும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஏன்னா நான்கு முனை போட்டி தமிழகத்துல, நான்கு முனை போட்டினா ஓட்டு சுக்கு சுக்கா நொறுங்கிரும். ஒரு பக்கம் விஜய் அவர்கள் அனைத்து கட்சியில இருக்கிற ஓட்டையும் பிரிக்கிறதுக்கு ஒரு பெரும் படையோட காத்துக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, அவங்களும் ஒவ்வொரு தேர்தல்லையும் வளர்ச்சியை அடுத்தடுத்த கட்டத்துக்கு கட்சியை நகர்த்தி கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அஇஅதிமுக பலம் இழந்திருக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டணியை வலுவா வச்சிருக்கு, இந்த தடவை ஆட்சி அமைச்சிருவாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சூழ்நிலையில திடீர்னு களத்தை அப்படியே மாத்திட்டாரு திரு எடப்பாடியார் அவர்கள். என்னைக்கும் நம்ம கூட சேர மாட்டாங்க, வேற கட்சி கூட கூட்டணிக்கு போயிடுவாரு அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த திரு டிடிவி அவர்களையே தன்னோட கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து இணைச்சதுதான் இவரோட அரசியல் நடந்த ஒரு பெரிய ஒரு மாற்றம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த பல கட்சி கூட்டணி அந்த ஆளும் தரப்பை கூட்டணியை கலகலக்க செய்ய வச்சிருக்கிறாரு. இப்போ அந்த கூட்டணி இன்னும் அவங்களுக்குள்ள க ரொம்ப கலகலப்பு ஏற்பட்டு போச்சு. டிடிவியோட அந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எடப்பாடி அவர்களோட வந்து சேர்ந்த உடனே அவங்க ரெண்டு பேரும் ஏதோ சினிமாவில் வர்ற மாதிரி நீண்ட நாட்களாக பார்க்காத சகோதரர்கள் பார்த்து கொண்ட மாதிரி, இரண்டு ஆடுகள் எதிரே எதிரே சந்தித்து கொண்ட மாதிரி, என் அன்பு சகோதரர் நாங்கெல்லாம் பங்காளிக அப்படின்னு அவங்க பேசிய வார்த்தைகள் இந்த தமிழகத்தில் அஇஅதிமுகவில் இருந்த அந்த தொண்டர்கள் பிரிஞ்சு கிடந்தவங்கெல்லாம் இதுதான்டா நட்பு, இதுதான்டா ஒரு அதாவது ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த எதிர் விமர்சனங்கள் எல்லாம் தூக்கி ஓரம் போட்டுட்டு அஇஅதிமுக தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைஞ்சிட்டாங்க. அந்த விஷயம் இன்னைக்கு திரு எடப்பாடியார் அவர்களை ஆட்சி கட்டில் வரைக்கும் கொண்டு போயிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தமிழக அரசியல்ல அது ஏற்படுத்துச்சுங்க. அதுவும் பாரத பிரதமர் அவர்களோட அந்த மீட்டிங்கில் எடப்பாடியார் இந்த இணைப்பை ஏற்படுத்தி, அதுவும் அவரும் கை கொடுத்து ஒருவருக்கு ஒருவர் அன்பை பரிமாறிக்கிட்டது சென்ற தேர்தலில் இருந்ததை விட இந்த தேர்தலில் ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. ஏன்னா போன தேர்தலில் கிட்டத்தட்ட நாற்பது தொகுதிகள் கிட்ட வெறும் மூவாயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, ஐயாயிரம் ஓட்டு, பத்தாயிரம் ஓட்டுக்குள்ள நிறைய தொகுதிகளை அஇஅதிமுக இழந்திருந்துச்சு. அதுக்கு காரணம் திரு டிடிவி அவர்களோட தனி அரசியல் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்துச்சு. இப்போ அதுக்கான ஒரு ஃபுல் ஸ்டாப்பு திரு எடப்பாடியார் வச்சிருக்கிறாரு. அதே நேரத்தில் சின்னம்மா, ஓபிஎஸ் இவங்களையும் தன் கட்சிக்குள்ள ஏதோ ஒரு கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளும் நடந்துகிட்டு இருக்குது. சின்னம்மா அவர்கள் எங்களுக்கு ரெண்டு தொகுதி போதும், அஇஅதிமுகவுக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு தயார் அப்படின்னு சூழ்நிலையில திரு எடப்பாடியார் அவர்கள் முத கடிதத்தை கொடுங்கம்மா, கட்சிக்குள்ள கடிதத்தை பேச்சுவார்த்தையை பார்க்கலாம் அப்படிங்கிற பச்சைக்குடிய சின்னம்மாவுக்கும் காட்டியிருக்கிறார் திரு எடப்பாடியார் அவர்கள். இப்படி அரசியல்ல திடீர்னு டக்குன்னு ஒரு பாகுபலியா இன்னைக்கு எந்திரிச்சு நிற்கிறாரு திரு எடப்பாடி அவர்கள். அரசியல் அந்த கூட்டணி ஜெயிச்சிரும் அப்படின்னு நினைச்ச கூட்டணிக்குள்ள இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. உண்மையான ஆளுமைன்னா அது இதுதாங்க. அரசியல் சாணக்கியத்தனம், அரசியல்ல பல மாற்றங்களை ட்விஸ்டை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு அனுபவம், இதெல்லாம் எடப்பாடியார் அவர்களுக்கு ஒரு சேர அமைஞ்சிருக்குது. அதன் வெளிப்பாடு தான் திரு எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு அடுத்த ஆட்சியை பிடிக்க போறது இந்த கூட்டணி தான் அப்படிங்கிற ஒரு பேச்சை, ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை வடிவமைச்சு காட்டியிருக்கிறாரு. உண்மையான ஆளுமை அப்படின்னா அது இதுதாங்க. எதிரி என்றாலும் போர் முனையில் அதை பார்க்க, போர் முனையில அந்த எதிரின்னு பார்க்கக்கூடாது. பார்க்காம அவங்களையும் நம்ம கூட சேர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா அவங்களையும் இணைச்சு வெற்றியை நோக்கி பயணம் செய்யறது தான் ஒரு சாணக்கியத்தனம் அப்படிங்கிறதுக்கு திரு எடப்பாடி அவர்கள் ஒரு உதாரணம். அது போன்ற ஒரு தத்துவத்தை பின்பற்றி அந்த வெற்றி கனியை பறிக்கிறதுக்கு எடப்பாடியார் அவர்களோட இந்த சாணக்கியத்தனம் வெற்றி பெறும் அப்படிங்கிற எண்ணம், அதிமுக நிச்சயம் வெற்றி பெறும் அப்படிங்கிற எண்ணம் அந்த தொண்டர்களோட மனசுல ஒரு தெம்பை கொடுத்துருக்குது. மீண்டும் புரட்சி தலைவரோட ஆட்சி வந்துடும், மீண்டும் செல்வி ஜெயலலிதா அம்மாவோட ஆட்சி வந்துடும், மீண்டும் நம்ம எடப்பாடியாரோட உருவத்துல எம்ஜிஆரை பார்க்க போறோம், அதே நேரத்துல செல்வி ஜெயலலிதா அம்மையாரை பார்க்க போறோங்கிற எண்ணம் அந்த அஇஅதிமுக தொண்டர்களோட மனசுல ஒரு தெம்பை கொடுத்துருக்குது. களத்துல அவங்களோட அரசியல் பணி ரொம்ப ஒரு வேகம் எடுத்திருக்குது அப்படிங்கிறத நம்மளால கள நிலவரத்துல பார்க்க முடியுது. அதே நேரத்துல திரு செல்லூர் ராஜு அவர்கள் கூட பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன சொன்னார்னா, ஓபிஎஸ் அவர்களுக்கு என்னையா எப்ப பார்த்தாலும் நீ ஊடகத்திலேயே என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்கு, ஓ பின்னாடி இருந்தவன்லாம் ஆளை காணும், பேசாம அதை விட்டுட்டு வேற ஏதாவது வழி இருக்குதான்னு பாருங்க அரசியல்ல அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திரு டிடிவி அவர்கள் வந்து அந்த அவரோட பத்திரிகையாளர் சந்திப்புல இப்ப வந்து ஆளும் தரப்போட கூட்டணியில ஒரு பெரிய தர்க்கம் போய்கிட்டு இருக்குது. யாருக்கு எவ்வளவு சீட்டு கொடுக்கறது என்ன ஏதுங்கிறதுல பெரிய குழப்பம் இருக்கு. ஒரு பேச்சுவார்த்தை அமைக்கிறதுலையும் பெரிய குழப்பம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இது நம்மளோட அஇஅதிமுக கூட்டணிக்கு பெரும் பலமா அமையும், மீண்டும் அஇஅதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற விஷயத்த திரு டிடிவி அவர்கள் ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணார் பத்திரிகையாளர் சந்திப்புல. அதே நேரத்துல சின்னம்மா அவர்களும் நேரடியா சரி ஒரு தனி கட்சி இருந்தால் தானே ஒரு கூட்டணி அப்படிங்கிறதுக்குள்ள வர முடியும். ஆஹ் தனக்கு வேண்டிய இரண்டு நபர்களுக்கு ஒரு ரெண்டு சீட்டு கொடுங்க, ரெட்டலையிலேயே அவங்க நிக்கட்டும்னு கேட்டதுக்கு எடப்பாடியார் அவர்கள் லெட்ரு கொடுங்க, கடிதம் கொடுங்க, பா பேசிட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் நமக்கு கிடைச்சிது. அதே நேரத்தில் திரு திவாகர் அவர்கள் ஒரு தனி இயக்கம் ஒன்று வச்சிருக்கிறாரு. அந்த இயக்கத்தின் மூலமா பிஜேபியோட கூட்டணியில தன்னை இணைச்சிக்கிட்டு அஇஅதிமுகவுக்காக பணி செய்யறதுக்கான ஒரு வேலையும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. திவாகரன் அவர்கள் மூலமா சின்னம்மா அவர்கள் பாரதிய ஜனதா கூட்டணிக்குள்ள வர வைக்கிறதுக்கான ஒரு திட்டமும் போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்துல எடப்பாடியார் அவர்களோட தேர்தல் வாக்குறுதி நம்மளால செய்திகள்ல பார்க்க முடியுது. அடா டக்கு டக்குன்னு முந்திடுறாங்களேப்பா, தேர்தல் வாக்குறுதியில எடப்பாடியார் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கிறாரு, பயங்கர ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கிறாரு, அவங்க சொல்லுவோம் நினைச்சதை இவர் பட்டு பட்டுன்னு சொல்லி மக்களோட மனசுல இடம் பிடிக்கிறாரு அப்படிங்கிற விஷயமும் ஏராளமா நம்மளால ஊடகங்கள்ல பார்க்க முடியுது. அப்படி இவர் தன்னோட முக்கியமான வாக்குறுதி அப்படின்னா முதல் கட்ட வாக்குறுதியில அவர் கொடுத்தது அந்த குலவிளக்கு திட்டம். பெண்களுக்கு வந்து அந்த குடும்ப அட்டைக்கு வந்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் இப்போ வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து ரெண்டாயிரமா மாற்ற போறாரு திரு எடப்பாடியார் அவர்கள். சென்ற தேர்தல்லையே திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரம்னு சொன்னதை இவர் ஆயிரத்தி ஐநூறுனாரு. இப்போ அதை விட ஒரு ஐநூறை கூட்டி ரெண்டாயிரமா கொடுத்துருவோம். பெண்களுக்கு மாதந்தோறும் அவங்களோட வங்கி கணக்குல ரெண்டாயிரம் வரவு வைக்கிறதால பெண்களோட பெண்களோட பொருளாதார நிலை வளரும், அதனால தமிழகத்தின் பொருளாதாரமும் வளரும்யா. பெண்களுக்கு உதவி செய்யறது தான் முக்கியம். ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பெண்களுக்கும் பாட்டிகளுக்கும் தன்னோட தாயா நினைச்சு அவ்வளவு உதவிகள் செஞ்சு தான் அவங்களோட மனசுல இடம் பிடிச்சாரு. அதே மாதிரி திரு எடப்பாடியார் அவர்களும் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறதால தான் இது ஒரு இந்த திட்டம் வந்து அடித்தட்டு மக்களோட மனசை போய் டச் பண்ணியிருக்குன்னு சொல்றாங்க. என்ன இவர் நம்ம சொல்றதுக்குள்ள முந்திக்கிட்டாரே அப்படின்னு திரு எடப்பாடியார் அவர்களை பத்தி அந்த கட்சியில இருக்கிறவங்களே, வேறு மாற்று கட்சியில இருக்கிறவங்களே இப்படி டக்குன்னு முந்தி மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டாரே, நான் இதெல்லாம் வாக்கா மாறுச்சுன்னா என்ன ஆகிறது நிலைமை அப்படின்னு பேசுற அளவுக்கு இன்னைக்கு திரு எடப்பாடியார் அவர்கள் அஇஅதிமுகவை கொண்டு போய் ஒரு உச்சத்துல நிறுத்தி வச்சிருக்கிறார். எப்படி பாகுபலி படத்துல அந்த சிவலிங்கம் சிலைய பாகுபலி தூக்கிட்டு வருவாரோ அதே மாதிரி அந்த அஇஅதிமுகங்கிற தேரை ஒரு தனி மனிதனா அன்னைக்கு தூக்கி தன் தோல்ல தாங்கி நின்றுகிட்டு இருக்கிறாரு. அதே காலகட்டத்துல அனைத்து கட்சியின் முக்கிய தலைவர்களையும் ஒருங்கிணைச்சு வழி நடத்துறதுல திரு எடப்பாடியார் அவர்கள் மிக ஒரு சிறப்பான தன்னோட ஆளுமை திறனை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு அரசியல் ஆர்வலர்களால பார்க்க முடியுது. அதே கட்டத்துல இவர் கொடுத்த அடுத்த ஒரு தேர்தல் வாக்குறுதி அதை விட ஒரு டாப்பு. என்னையா, நீங்க பெண்களுக்கு தானே பேருந்து திட்டம் கொடுப்பீங்க, இலவசமா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக. நம்மால அதையும் தாண்டி ஒரு படி மேல போய் ஆண்களுக்கே பஸ்ஸு ஃப்ரீதாயா அப்படின்ட்டாரு. என்னையா ஆண்களுக்கே பஸ்ஸு ஃப்ரீயா அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலைவர்கிட்ட பேசணும். என்னய்யா இப்படி இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரே, இது எதனால, என்ன இதனால அரசுக்கு என்ன கிடைக்கும், செலவு தானே அதிகமாகும் அப்படின்னு நம்ம பேசுனதுல அவர் கொடுத்த விளக்கம் என்னன்னா, திரு எடப்பாடியார் அவர்கள் சாதாரண ஆள் கிடையாதுங்க. அவர் ஒரு பெரிய விவசாயி, விவசாயி குடும்பத்திலிருந்து வந்தவர். இன்னைக்கும் விவசாயத்தை விடாம பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப எதுக்காக இந்த ஆண்களுக்கு இலவச பேருந்து திட்டத்தை கொடுத்துருக்கிறாருன்னா, இதனால ஆண்கள் இருசக்கர வாகனம் ஓட்டுறது குறையும். அப்படி இருசக்கர வாகனம் ஓட்டுறது குறைஞ்சுது அப்படின்னா அதனால ஏற்படக்கூடிய விபத்துக்கள் குறையும். அதனால ஏற்படக்கூடிய பெண்களுக்கான அந்த எத்தனை பேர் இளம் வயதுல சாலை விபத்துல கணவனை இழந்து கைம்பெண்ணா நிக்கிறாங்க, அந்த எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கு எடப்பாடியாரு அப்படி யோசிச்சிருக்கிறாரு. அதே நேரத்துல சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கும் அதுல ஒரு திட்டம் வச்சிருக்கிறாரு எடப்பாடியாருங்கிறாங்க. என்னன்னு கேட்டா, இருசக்கர வாகனம் பயன்பாடு குறைஞ்சிரும்ல, அப்படி குறைஞ்சிருச்சு அப்படின்னா திரு எடப்பாடியார் அவர்கள் இதை செஞ்சதால காற்று மாசு தடுக்கப்படும். ஏன்னா இருசக்கர வாகனத்தை சாலையில இயக்கணும்னா என்ன நடக்குது? வெறும் கார்பன் துகள்கள், கார்பன் டை ஆக்சைடை அதிகப்படுத்துறோம், அதனால காற்று மாசு ஏற்படுது. இப்ப அதை குறைக்கிறதுக்கான வழியை திரு எடப்பாடியார் அவர்கள் திட்டம் எப்படி கொண்டு வந்திருக்காருன்னு பாருங்க. ஆண்களுக்கு இலவச பேருந்தை கொடுத்துட்டா இருசக்கர வாகனம் குறைஞ்சிரும், சாலையில டிராபிக்கே இருக்காது, ஆஹ் சுற்றுச்சூழல் மாசு குறையும், ஆண்கள் வந்து பாதுகாப்பா பணிக்கு போயிட்டு பாதுகாப்பா வீடு வந்து சேருவாங்க. இருசக்கர வாகனத்துல போறவரு அங்க வேலைக்கு போயிட்டு அப்படியே ரூட்டை மாத்தி வேற எங்கிட்ட அது வண்டியை விட்டுருதாரு. இப்படி பல வகையில யோசிச்சுதான் ஆண்களுக்கு இந்த இலவச திட்டத்தை எடப்பாடியார் கொடுத்துருக்கிறாருன்னு அஇஅதிமுகல இருக்கிற ஒரு முக்கிய தலைவர் நமக்கு தகவல் கொடுத்தாருங்க. அந்த அளவுக்கு திரு எடப்பாடியார் அவர்கள் தன்னோட அந்த திட்டம், அதாவது ஏற்கனவே ஒருத்தங்க கொடுத்த திட்டம், அதை மேலும் மெருகூட்டி அதை பலருக்கும் பல பயன்களை கொடுக்குற மாதிரி, அதனால அரசுக்கும் பெரிய பலன் இருக்குது அப்படிங்கிறதால தான் ஆண்களுக்கும் இலவச பேருந்து அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிதுங்க. அதுக்கு அடுத்த கட்டம், பெண்கள் வேலைக்கு போறாங்க. ஏற்கனவே அம்மா கொடுத்த திட்டம், அந்த திட்டத்தை மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த இருசக்கர வாகனத்துக்கு மானியம் ஏற்கனவே அம்மையார் கொடுத்த திட்டம் தான் அது. இதை எடப்பாடியார் அவர்கள் இதையும் கொடுத்துருவோம்ப்பா, இலவச பேருந்து அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கட்டும், அடுத்து இந்த பெண்களுக்காக மானியம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் பைக்குக்கு கொடுப்போம், விரும்புகிறவங்க வாங்கிக்கிட்டோம். அதே நேரத்தில் இலவச வீடு, வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, இப்படி பல திட்டங்களை கொடுத்து ஒட்டு மொத்தமாக தமிழகத்தை அப்படியே வளைச்சி வச்சுட்டாருங்க திரு எடப்பாடியார் அவர்கள். அப்புறம் அந்த முதியோர்களுக்கு ஓய்வூதியம், ஆயிரமாக இருந்ததை ரெண்டாயிரம், இப்படி என்னெல்லாம் இருக்குதோ அதெல்லாம். அதே நேரத்தில் கல்வி கடன் வாங்கிட்டு நம்ம பைய நம்ம பிள்ளைங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் போ தள்ளுபடி எல்லாம். இப்படி அனைத்து தரப்பு மக்களையும் அப்படி வளைச்சு பாகுபலி கப்புடு தூக்கி வச்சிருக்கிறார் தோளில். என்னையா சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருந்தோம், இந்த தடவை மீண்டும் ஆளும் தரப்பு தான் வரும்னு பார்த்தா இப்படி பாகுபலி முன்னாடி வந்து நிற்கிறாரே, வெற்றி பெற அனைத்து தகுதிகளையும் இன்னைக்கு தன் பின்ன வச்சிருக்கிறாரே, வலுவான ஒரு கூட்டணியை வேற உருவாக்கிட்டாரு அப்படின்னு தமிழக அரசியல் களம் கலகலத்து போய் கிடக்குதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் அஇஅதிமுக ஒரு வலுவான ஒரு டஃப்பு கொடுப்பாங்க, சாதாரணமாக விட்டுற மாட்டாங்க, மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான முழு முயற்சி எடுப்பாங்க. அதே நேரத்தில் இன்னும் ரெண்டாவது ரவுண்டு திரு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் வரப்போகிறதாகவும் தகவல் இருக்குது. அந்த அவர் வர்றதுக்குள்ள மேலும் பல கட்சிகளை கூட்டணிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான பணியையும் திரு எடப்பாடியார் அவர்கள் துரிதப்படுத்தி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தியும் நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. எப்படி அவங்க தமிழ்நாட்டை தமிழர் ஆளட்டும், தமிழகம் மேலும் செழிக்கட்டும், தமிழகம் வளர்ச்சி பாதையில் செல்லட்டும், அஇஅதிமுக அப்படிங்கிற அந்த ஒரு வரலாற்று இயக்கம் அழிஞ்சிடக்கூடாதுங்கிற எண்ணமும் எல்லாருக்கும் உண்டு. ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை யாராவது வேண்டான்னு சொல்ல முடியுமா? அவர் தொடங்கிய ஒரு இயக்கம். இன்னைக்கு அவர் இறந்து கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டில் இறந்திருந்தாலும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு எட்டு பதினெட்டு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாயும் இன்னைக்கும் அவரை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அவரோட இயக்கத்தை ரேஸில் விட்டுருவாங்களா? எத்தனையோ கட்சிகள் வாரிசுகளை அடுத்தடுத்த கட்டத்துக்கு, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஜாதி கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதி கட்சியோட தலைவர் அந்த ஜாதி கட்சியில் இருக்கிற ஒரு முக்கியமான ஆளை தலைவராக்க மாட்டார், அவரோட பிள்ளையை தான் தலைவராக்குவார். இதுதான் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அரசியல்லையும் அதுதான் நடக்கு, ஜாதி கட்சியிலையும் அதுதான் நடக்கு. இதுக்கெல்லாம் விதிவிலக்கு அஇஅதிமுக. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தார், அதுக்கப்புறம் எந்த சம்பந்தமும் இல்லாத புரட்சி தலைவி அம்மா வந்தாங்க, அடுத்து எந்த சம்பந்தமும் இல்லாத திரு எடப்பாடியார் வந்திருக்கிறாரு. இப்படியே இந்த தலைமுறை அடுத்தடுத்து புதிய புதிய நபர்களை, புதிய புதிய தலைவர்களை காட்டக்கூடிய ஒரு இயக்கமாக இந்த அஇஅதிமுக இயக்கம் இருக்கிறதால வரலாற்றில் என்றைக்குமே இந்த இயக்கத்துக்கு அழிவுங்கிறதே கிடையாது அப்படிங்கிறத திரு எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறாரு. பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் யாருக்கு சாதகமாக போகுது அப்படிங்கிறத. இப்படி ஒவ்வொரு நாளும் களங்கள் வந்து மாறிக்கிட்டே தாங்க இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் போய்கிட்டு இருக்கு. தேர்தல் மிக விரைவில் வந்துடும் அப்படிங்கிறத இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு பாரதிய ஜனதா அவங்க கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் கூட இன்னும் ஒரு அறுபது நாளில் தேர்தல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி செய்திகள் வெளியே வந்துச்சு. நிச்சயம் அவங்களோட கூட்டத்தில் இப்படி ஒரு தகவல் வருதுன்னா அது நிச்சயம் உண்மையாக தான் இருக்கும். திரு பிரா நைன்டி நைன் அவர் என்ன சொல்கிறாருன்னா, டிவிகே கட்சி ஓபிஎஸ் விகேஎஸ் காங்கிரஸ், விகேஎஸ்னா வி கே சசிகலா அம்மையார், இது ஒரு கூட்டணி உருவாகிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாரு. ட்ரைட்லர் E P S Annamalai O P S T V K V K S ட்ரைட்டர் பன்னீர்சாமி. மொத்தத்தில் இங்கே இருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது என்ன ஒரு புரிதல் நமக்கு அதை புரிஞ்சுக்கிட முடியுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து ஒரு ஒரு சேலஞ்சான தேர்தல். சர்வ சாதாரணமாக யாரும் ஆட்சியை பிடிச்சிட முடியாது, அந்த அளவுக்கு இந்த தேர்தல் இருக்கும். காரணம், புதிய வரவு டிவிகே கட்சி உள்ளே வந்திருக்குது. அவங்க வந்து இப்போ பல தலைவர்கள் சொல்ல சொல்லக்கூடிய விஷயம், அனைத்து கட்சியில் இருக்கிற வாக்குகளையும் அவர் பிரிப்பார், அது போக வீட்டுக்கு ஒரு ஓட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஏராளமான மாற்று கட்சியை சேர்ந்தவங்களே பேசுகிறதையும் நம்ம கேட்க முடியுது. ஏன்னா திரு எடப்பாடியார் அவர்கள் இந்த அளவுக்கு தன்னோட கட்சியை வெற்றி பெற்றே ஆகணுங்கிற ஒரே குறிக்கோளோட கடுமையான உழைப்பை இன்னைக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆகையால் சாதாரணமாக ஒரு வெற்றியை அடைஞ்சிட முடியாது. தொடர் முயற்சி நிச்சயம் திருவினையாக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே காலத்தில் உழைக்காம எதுவும் உங்களுக்கு கிடைச்சிடாது சாதாரணமாக. ஆகையால் உழைப்பவர்களுக்கு வெற்றி நிச்சயம். மக்கள் சேவை மகேசன் சேவை அப்படின்னு நினச்சி வந்து களத்தில் உழைக்கிறவங்களுக்கு நிச்சயம் நினைப்பது கிடைக்கும், வெற்றி திருவினையாக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த விஷயத்தை தான் அங்கே வந்து அந்த கமெண்ட்ஸ் மூலம் நம்மளால் புரிஞ்சுக்கிட முடியுது. மீண்டும் ஒரு புதிய தலைப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது பிரம்மநாயகம். நன்றி, வணக்கம்.